வாழ்க்கையின் பெரும் பயமே பலருக்கு எதிர்காலத்தை குறித்துதான் என் வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என் எதிர்காலம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது எதை பெறப்போகிறேன் எதை இழக்கப் போகிறேன் எந்த இடத்திலே வந்து சேரும் எதை நான் விட்டு பிரிவேன் என் பொருளாதார நிலைமை என்னவாக மாறும் என்ற பல பயம் பல கேள்விகள் எதிர்காலத்தை குறித்து பலரை நகர விடாமல் கவலைக்குள்ளாக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் இறை தூதர் நம்முடைய மனதை ஆற்றக்கூடிய வார்த்தைகளை சொன்னார்கள் எந்த ஒரு ஆத்மாவும் இந்த உலகத்திலிருந்து மரணித்து மர்ணித்து விடாது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் எனக்கும் உங்களுக்கும் எழுதப்பட்ட கடைசி சொட்டு தண்ணீரை நானும் நீங்களும் அருந்தாமல் இந்த உலகத்தில் இருந்து பிரிந்துவிட மாட்டோம் நமக்காக எழுதப்பட்டதை நாம் அடைந்தே தீர்வோம் நம்மிடத்திலிருந்து யாரும் பறித்து விட முடியாது இறைவனால் முடிவு செய்யப்பட்ட பாதையில் ஏன் பயம் நகர்வதற்கு ஏன் கவலை நடப்பவை நடந்தே தீரும் இறைவன் இதை துவங்கும் போது நம்மோடுதான் இருந்தான் முடியும் வரை நம்மோடுதான் இருப்பான் நடப்பவை அமைக்கப்பட்டவை நம்முடைய பாதையில் நலவாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கையில் முன்னேறுங்கள் இறைவன்